இல்லுமா எல்லாரும் சேர்ந்து ஒன்றா வந்திருக்கீங்க, என்ன பிரச்சனை சொல்லுங்க. ஐயா பொங்கல் அன்னைக்கு கோலம் போட்டுட்டு இருந்தேன் ஐயா, என்ன ஆச்சு தெரியல, கோலத்தை கலைஞ்சிருக்கு. வந்து பார்த்தா இந்த ஏத்தாப்புல நிற்கிறாளே மங்க, இவ மட்டும் தான் நடந்து போயிட்டு இருந்தேன். அதான் என்ன பண்றது ஏது பண்றது என்ன கோலத்தை கலைச்சு விட்டா. அப்புறம் ரெண்டு பேருக்கும் பெரிய சண்டை ஆகி போச்சு. அதனால தான் சரி உங்ககிட்ட வந்து சொல்லலான்ட்டு வந்துட்டோம். சரி நீங்க ஏதாவது பார்த்து தீர்ப்பு தருவீங்கன்றதுக்காக தான் வந்திருக்கோம் ஐயா. ஏம்மா மங்க, ஏம்மா ஏம்மா பிரச்சனை பண்ற, எதுக்குமா விட்டு கோலத்தடிக்கு போய் கலைச்ச? ஆ ஏம்மா இந்த மாதிரி பண்ற?
ஐயா எனக்கு தெரியாது ஐயா, நான் அவ வீட்டுக்கு போகவே இல்லை. நான் அந்த சைடு சும்மா நடந்து தான் போனேன். ஆனால் அதுக்கு முன்னாடியே அவள் கோலம் கலைஞ்சிருந்தது. ஆனால் யார் கலைச்சாங்க தெரியல, நான் தான் கலைச்சேன்ட்டு என்கிட்ட சண்டைக்கு வந்துட்டேன் ஐயா.
ஏம்மா அதான் மங்க கலைக்கலன்னு சொல்றாளே, அப்புறம் எப்படி கலைச்சிருப்பாண்டி சொல்ல வரேன்? ஆ எப்படி நீ சொல்லலாம்? ஐயா இவ கலைச்சதை என் மாமியார் பார்த்துருக்காங்க, அவங்க கிட்ட கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க. ஏம்மா ஏம்மா ஜெயலட்சுமியா, அந்த பங்கை வந்து உங்க வீட்டு கோலத்தை கலைச்சானே ஏதாவது பாத்தியா?
ஐயா என் ரெண்டு கண்ணால பார்த்தேன் ஐயா, அவன் நடந்து போனதை அவன் கையெல்லாம் விசிறிட்டு காலெல்லாம் இது பண்ணிட்டு போனான். அதான் ஒரு வேலையை கோலத்தை கலைச்சிருப்பா, அவள் தான் கலைச்சிருப்பா ஐயா. ஐயா அவன் பொய் பழுவுறா, எனக்கு அவன் ரொம்ப பொய் பழுவுறா. அந்த பொம்பளை நான் கண்டிப்பாக நான் கலைக்கவே இல்லை.
ஏம்மா நீயும் கலைக்கல, இப்ப யாரு தாம்மா அந்த கோலத்தை கலைச்சிருப்பா சொல்லுப்பா.
நாட்டாம இவங்க கிட்ட இப்படிலாம் கேட்டால் வேலைக்கு ஆகாது, புரியுதா? சும்மா இருக்க மாட்டாங்க. இவங்களை ஏதாவது இது தண்டனை கொடுத்தாதான் அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க பண்ணுவாங்க. நம்ம இப்படி பேசுறது வேஸ்ட்டு. யாரு கலைச்சாங்கிறது நமக்கு தெரியணும்.
நாட்டம்கார ஏன் இப்படி பண்ணுறீங்க? யார் கோலம் கலைச்சா என்ன? கோலம் தானே விட்டுட்டு போகலாம்ல, அது ஏன் ஒரு பிரச்சனையாக இங்கே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கு அந்த பொம்பளை? ஆ ஏன் இப்படி பண்ண? கோலம் தானே. இப்போ என் மருமக மங்கு கலைக்கலைன்னா வேறு யாராவது நாய் கூட கலைச்சிருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது கலைச்சிருக்கலாம். இது ஒரு பிரச்சனைன்ட்டு அந்த அந்த அம்மா எட்டு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு. அதை வேறு நீ விசாரிச்சுட்டு இருக்க, என்ன தான் உனக்கு பிரச்சனை?
ஏய் ராணி, நீ கொஞ்சம் சும்மா இருடா. கோலன்றது சாதாரண விஷயம் நினைச்சியா? காலையில் ஒரு பொம்பளை எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த கோலத்தை போட்டு அதை இது பண்ணி வச்சிருக்கா, அதை அசால்ட்டாக கலைச்சிட்டு போவீங்க, அது ஒரு பிரச்சனை இல்லையா? ஆ கோலன்றது பிரச்சனை இல்லையா? எப்படி நீ இது பண்ணலாம் நீனு?
அடியாத்தி
வசுந்தரா நீ சொல்லு, உங்க அம்மா பண்ணது தப்பு தப்பு தானே?
ஐயா ஆமாங்க ஐயா, எங்கள் அம்மா பண்ணது தப்பு தான். ஆனால் ஏதோ பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு தெரியல, அவங்க கலைச்சாங்கல. ஆனால் அவங்க கலைக்கல கலைக்கல சொல்கிறாங்களே, அதான் என்னன்னு தெரியல ஐயா.
டவுனாக இருந்தால் சிசிடிவி கேமரா வச்சு கண்டுபிடிச்சிடலாம் யார் கோலம் இது பண்ணுறாங்கட்டு கலைச்சிருக்காங்கட்டு. ஆனால் இது கிராமமாச்சு, சிசிடிவி கேமரா இருக்காது. நாட்டாம நீ என்ன பதில் சொல்ல போற தெரியலையே. எல்லாரும் ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், சொல்ல.
ஐயா என் நாத்தனாவே கோலம் நல்லா அழகாக போடுவான், சூப்பராக போடுவான். அவன் கோலத்தை பார்த்தாலே எல்லாம் அசத்து போடுவாங்க, அந்த அளவுக்கு கோலம் போடுவான். அவன் அழகாக போடுவான். அவன் போட்டது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சூப்பரான கோலம் போட்டிருக்கா. ஒரு பத்து மணி வரைக்கும் இருக்கும் போல் அப்படின்னு நினச்சேன். கடைசியில் ஏந்து வந்து பார்த்தா கோலமே இல்லை. காலையில் அவ்வளோ நாள் போடும்போது பார்த்தா கோலம் சூப்பராக இருக்குது, பத்து மணி வரைக்கும் இருக்கும், நல்லா என்ஜாய் பண்ணலான்னு பார்த்தா வந்து பார்த்தா கோலமே இல்லை. ஸ்டேட்டஸ் வைக்கலாம் அது வைக்கலாம்லாம் பார்த்தேன், இதுக்குமே வழி இல்லாமல் அந்த கோலம் கலைஞ்சிருந்து எனக்கு மனசு கஷ்டமாயிடுச்சு ஐயா.
ஓ பாத்தியா ராணி என்ன சொல்கிறாங்கன்ட்டு ஒரு ஸ்டேட்டஸ் வைக்கிறதுக்காக அந்த கோலத்தை பார்த்து சூப்பராக பண்ணியிருக்காங்க, அழகாக ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்கம்மா. நீ என்னம்மா இப்படி பண்ணிட்டீங்க? அந்த கோலத்தை நீங்கள் கலைச்சது தப்புதாம்மா. அது எவ்வளோ சூப்பராக ப்ரிப்பேர் பண்ணி பண்ண கோலத்தை வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்க்கு வைக்கிறதுக்கு அந்த பொண்ணு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம். என்னம்மா நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்க? திரும்ப அந்த கோலத்தை எப்படி போடுறது? கஷ்டம் தானே. அதேமாரி கோலம் வருமா? திரும்ப கோலம் போடும்போது அதை விட பெட்டராக வந்தால் பரவாயில்ல, அதை விட கஷ்டமாக வந்தால் அந்த பொண்ணு ஃபீல் பண்ண தானே செய்யும். என்னம்மா இப்படி பண்ணிட்டீங்களேம்மா?
தலைவரே, இது செட் ஆகாது. நல்ல தீர்ப்பு ஒன்று கொடுங்க. கொடுத்தாதான் இது கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா அப்படியே போயிடும். பொங்கல் டைமு, பொங்கல் கோலம் இதெல்லாம் கணக்கு வச்சு பார்த்தா நம்ம ஊர் அமைதியை கலைக்கிறதுக்கு யாரோ செஞ்ச சதியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கோலத்தை வந்து கலைச்சது இது ரொம்ப மோசமாக இருக்குது. கொஞ்சம் பாருங்கள், எல்லாம் ஒத்துமையாக இருக்கும். அருமையான ஒரு தீர்ப்பை பண்ணுங்க. பட்டுன்னு எல்லாம் முடிஞ்சிட்டு கிளம்புவோம். சபையை பசி தாங்க முடியல எனக்கு.
ஓ பழனிசாமி, நீ சொல்றது கரெக்டு தான்யா, பரவாயில்ல. ஆனால் சீக்கிரம் தீர்ப்பு சொல்லணும் தான், அதான் யோசிச்சுட்டு இருக்கேன் என்ன பண்ணலான்ட்டு. கண்டிப்பான நல்ல தீர்ப்பாக தான் சொல்லுவேன், நீ வேணா பாரு. ஏம்மா கோலத்தை கலைச்சது யாருன்னு நம்மளால இப்போதைக்கு கண்டுபிடிக்க முடியாது. இப்போதைக்கு உள்ள சுச்சுவேஷனை நான் சொல்லிடுறேன். இந்த ஊர் எல்லாம் ஒத்துமையாக இருக்கணும், எல்லோரும் அண்ணன் தம்பியாக பழகணும். அதுதான் இந்த நாட்டாமையோடைய தீர்ப்பு. அதோடு மட்டும் இல்லாமல் எல்லாரும் நல்லா இருக்கணும் தான் இந்த நாட்டாமை நினைக்கிறேன். அதனால் உங்ககிட்ட நான் சொல்கிற ஒரு வேண்டுகோள் என்னென்னா, முட்டையை தோசைக்கல்ல உடச்சி ஊற்றுனா ஆஃப் ஆயிலு, அதுவே திருப்பி போட்டால் ஃபுல் ஆயிலு, அதுவே கொஞ்சம் வெங்காயம் பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்து போட்டால் ஆம்லேட்டு. ஸோ அந்த மாதிரி தான் வாழ்க்கைன்றது. வாழ்க்கை நாளைக்கு மங்கையை கூட்டு நீங்களும் உங்கள் குடும்பமும் ஏற்கனவே கலைஞ்சி போன கோலத்தை திரும்ப போடுங்க. அந்த கோலத்தை நான் பார்வையிட வரேன், எப்படி இருக்குது என்ன இருக்குன்னு. அது சுமாராக இருந்தாலும் சூப்பராக இருந்தாலும் நீங்கள் எல்லாம் ஒத்துமையாக சேர்ந்து சந்தோஷமாக சேர்ந்து அந்த கோலத்தை போடணும், சந்தோஷமாக இருக்கணும். அதுதான் இந்த நாட்டாமையோடைய தீர்ப்பு. கண்டிப்பாக எல்லாரும் ஒத்துமையாக இருக்கணும். Okay, happy Pongal. எல்லோரும் ஒத்துமையாக இருங்க. ஸோ இதுதான் என்னுடைய தீர்ப்பு. மங்க நாளைக்கு காலைல உங்கள் வீட்டுக்கு வருவா, நீங்களும் அவளுக்கு வந்து டீ காஃபிலாம் கொடுத்து ரெண்டு பேரும் ஒத்துமையாக அந்த கோலத்தை போடுறீங்க. இதுதான் இந்த நாட்டாமையுடைய தீர்ப்பு, தீர்ப்பு, தீர்ப்பு.
நாட்டாம அவ வீட்டு கோலத்தை யார் போடுறது? மங்க வீட்டு கோலத்தை?
இது சரியான கேள்வி. ஒரு நாள் நீங்கள் போடுங்க, இன்னொரு நாள் ஜெயலட்சுமி ஃபேமிலி உங்கள் வீட்டில் வந்து போடுவாங்க. இதுதான் தீர்ப்பு.
ஆட்டோவை உன்னை என்னமோ நினைச்சியா? செம்மையா கலக்கிட்டியா, கலக்கு கலக்கு கலக்கிட்டியா. ஏம்மா நாட்டாம போயிட்டு நாட்டாம போனது மாதிரியே பண்ணுங்கம்மா. நாட்டாம என்ன சொன்னாரோ அதை கேளுங்கம்மா. எல்லாரும் கிளம்புங்க, எல்லாரும் ஒத்துமையா இருங்க.
சாரி மங்க, நீ அதை பற்றி கவலைப்படாத, எல்லாம் ஒத்துமையாக இருக்கும். தெரியாமல் நமக்குள்ளே சண்டையாயிடுச்சு, மன்னிச்சிக்கோ மங்க.
சரிடி, ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருப்போம்டி. இதுக்கு மேலே என்னடி, நாளைக்கு நான் காலைல வரேன்டி, வந்து அழகாக அந்த கோலத்தை போட்டு கொடுக்குறேன்டி. இதை தான் நான் எதிர்பார்த்தேன், எல்லாரும் ஒத்துமையாக இருக்கும். பொங்கலோ பொங்கல்.